வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது, ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகளின் ஜாதகத்தில் பலன்கள் எவ்வாறு பாஸ்கரா ஜோதிட முறையில் மாறுபடுகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம வந்து விளக்கி இருக்கிறோம். இருந்தாலும் போன வாரம் நடந்த ஒரு யூடியூப்பில் வந்த ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய இரட்டை குழந்தைகளுக்கு பலன் சொல்லவில்லை, அதே மாதிரி கணிதங்களை மட்டுமே வேறுபடுத்தி காட்டுறீங்க, பலன் எங்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்காக அவருக்காகத்தான் இந்த பதிவு. வேறு யாரும் இல்லை, ஆதித்யன் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்காக இந்த பதிவு வந்து அவருக்காக மட்டுமே, பலன் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதற்காகவே இந்த பதிவாக நம்ம பதிவிடுகிறோம். இப்போது இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஜாதகம் வந்து கடக லக்னம், துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. அவரோட டேட்டா பற்றி பார்த்துக்குங்க. 16/12/1976 9:05க்கு பிறந்திருக்காங்க PM. அதே மாதிரி அதே 16/12/1976 9:07க்கு பிறந்திருக்காங்க. ரெண்டு பேருமே ஆண் குழந்தை. இந்த ஜாதகர் வந்து ரொம்ப தூரத்துலாம் இல்லை, யாருன்னு தெரியாதவர் கிடையாது, எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர். நான் முதன் முதல்ல ஜோதிடத்தில் அனைத்து ஜோதிட முறைகளையும் பயின்று வந்து ஜோதிடத்தில் பலன் கோர ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரியான இடையூறுகள் வந்ததன் காரணமாக நான் வந்து பாஸ்கரா ஜோதிட முறையை வந்து கட்டுறதுக்கு உண்டான காரணம்னு கூட சொல்லலாம். என்கிட்ட வந்து நிறையா ஜாதகங்கள் இருக்குது. ஒரே நேரத்தில் பிறந்த ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகளின் ஜாதகம் இருக்குது. அதே மாதிரி ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த ஒரு ஆண் பெண் 2-3 நிமிடங்களில் பிறந்த ஜாதகம் இருக்குது. ஒரே ஊரில் ஒரு இடத்துல ஒருத்தருக்கு பக்கத்திலேயே ஒரே மருத்துவமனையில் ஒரே ஊரில் பக்கத்து பக்கத்து அறையில் பிறந்த குழந்தைகளின் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு ஜாதகங்கள் வச்சுருக்கிறேன். வேணுன்னா யார் வேணாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஜாதகங்கள் எனக்கு நிறையா வந்தனால இதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பட்ட ஒரு சூழல் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. அப்போ தான் வந்து நம்ம பாஸ்கரா ஜோதிட முறையில் வந்து ஏற்கனவே KS Krishnamurthy ஐயா அவர்களோட கணிதங்களை வச்சு பாஸ்கரா வந்து பாவமுனை உள்முனை தொடர்புகளும் பாவ சாரங்களில் எப்படி மாற்றம் வருதுன்னு பலன்கள் வந்து தனித்துவமாக அவர் எடுத்திருந்தார். மற்றவர்கள் கூறுனதெல்லாம் இப்போ KS அவர்கள் சொன்னதுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிபதிகளையும் கிரகங்களையும் பலன் சொல்லும் முறைகளில் கணிதங்கள் எவ்வளோ வேறுபட்டாலும் பலன் சொல்லும் முறைகள்னு வர்றப்ப அவர் வந்து பாரம்பரியத்துக்கே போயிட்டார். ஆனால் பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டுமே பலன் சொல்லும் விதங்களில் ஒரு தனித்துவம் இருந்தது, வேறுபட்டு இருந்தது. அதே மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருந்தது. யாராக இருந்தாலும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கருத்தை நம்ம அப்படியே ஏற்றுக்க முடியாது. அது நமக்கு லாஜிக் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்படி இருக்கிறப்ப பாஸ்கரா ஜோதிட முறை இந்த மாதிரி ஜாதகங்களை வந்து துல்லியப்படுத்தி பலன்கள் சொல்வதற்கு சுலபமாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருந்ததுங்கிறதா ரொம்ப உண்மை. அதுதான் ஒரு காரணம். அப்போ இந்த ரெண்டு ஜாதகங்களையுமே வேறுபடுத்தி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறார் ஆதித்யன் ஐயா அவர்களோட யூடியூப் சேனல்லையோ அவரோட லிங்க்லேயோ இல்லை அவர்களுடைய ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கக்கூடிய அவர்கள் குரூப்லேயோ நம்ம பதிவுலாம் கொண்டு போட்டிருக்கிறோம் அவர் கேட்டதுக்காக. அப்போ அவர் அந்த மாதிரி பதிவுகளை பார்த்துட்டு அவர் இந்த கேள்விகள் கேட்டார், எப்படி பலன் சொல்கிறீங்க அப்படின்னு. ஏற்கனவே நிறையா கொடுத்துருக்குறோம், ஆனால் அதை பற்றி அவர் பேசலை. அதனாலேயே இப்போ ஒரு பதிவை போட்டு அவர் பார்க்கட்டும் அப்படிங்கிறக்காக அவருக்காக மட்டுமே அந்த பதிவு வந்து நம்ம பலன் சொல்லணுங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுல்ல. ஏன்னா அவங்க இதுக்கு பலன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக வச்சுருந்தார். அப்போ இந்த இடத்தில் நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. சரி, இந்த இடத்துல ராசியாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், நட்சத்திர பாதமாக இருக்கட்டும், லக்னமாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய கிரகங்களின் ஆட்சி உச்சம் நேசமாக இருக்கட்டும், திரிகோணமாக இருக்கட்டும், கேந்திரமாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று தான். லக்ன அதிபதி ஒன்று தான், 10ஆம் இடம் எடுத்தீங்கன்னாலும் ஒன்று தான். ஆனால் இந்த ஜாதகங்களில் ஜாதகம் ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் படிச்சிருக்காரு, ஒருத்தர் ஆரம்ப கல்வியை தடை, இன்னொருத்தருக்கு திருமணம் உடனே ஆயிடுச்சு, இன்னொருத்தருக்கு திருமணம் ஆகலை. 20 வருடங்களுக்கு பின்பு 40 வயதுக்கு அப்புறம் தான் இப்போ தான் திருமணம் நடந்திருக்குது. அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து ஃபஸ்ட்டு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருக்குது. தம்பிக்கு வந்து திருமணமாகி இன்னும் குழந்தைகள் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழில்கள் வேறுபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் வந்து தனித்துவமாக ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு தனித்துவமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தம்பி வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு வருவாய் பெரிதாக இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போது இந்த 4 வேறுபாடுகள் வந்து 2 நிமிடத்திலிருந்து 3 நிமிடங்களுக்குள்ள வேறுபடக்கூடிய ஜாதகங்களை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது ஜோதிடத்து வரலாற்றிலேயே யாருக்கிட்டையுமே இந்த மாதிரியான ஒரு பலன் சொல்லக்கூடிய முறை இல்லை. பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த இடத்துல எப்படி வேறுபட்டுச்சு அப்படின்னு பலன்கள் தான் கேட்டார். அப்போ கணித முறை இருந்தால் தான் ஒரு இடத்துல பலன்கள் நம்மளால் வேறுபடுத்தி சொல்ல முடியும் அப்படிங்கிறது உண்மை. முதல் கணித முறை வேணும், ரெண்டாவது பலன் சொல்லக்கூடியதில் ஒரு லாஜிக், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜோதிட ஆசிரியர்கள் யாருமே வந்து இன்றைக்கி நிறையா முறைகள் இருக்குது. இன்றைக்கி ஜோதிடம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு சிஸ்டங்களை உருவாக்கி பலன் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா சிஸ்டத்துலேயுமே வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு கேள்வி அவர்களுக்குள்ள நிறைய கேள்விகள் வரலாம், ஒரு இடங்களே கண்டிப்பாக வரும். அந்த கேள்வி தான் இந்த இரட்டை குழந்தைகளின் ஜாதகம்னு சொல்கிறது. அந்த இடத்துல வச்சு பார்க்குறப்பவும் பலன்கள் சொல்கிறப்ப நிறைய இடையூறுகளை அவங்க சந்திப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய பலன்கள் வந்து சரியாகவே வராது. சரியாக வராதப்போ கிரகங்கள் எடுத்து பார்த்தாலும் இதே மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்குது. மற்ற எந்த விஷயங்கள் எடுத்து பார்த்தோம்னாலும் ஒரே மாதிரி இருக்கனால அப்போ இந்த இடத்துல நம்மளால் பலன் சொல்ல முடியல. அப்போ இந்த ஜாதகங்கள் நம்ம நாங்கள் எப்படி வேறுபடுத்தி பார்த்தோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து திருமணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னா இவங்களுக்கு வந்து அவர் பிறந்தப்ப செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை முடிஞ்சு, ராகு திசையில் ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு கல்வி கட்டாயிருச்சு, ஒருத்தர் மறுபடியும் படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேறுபாடுகளை பற்றி விளக்கிறோம். அப்புறம் திருமணம் அப்படிங்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டோம்னா குரு திசையில் தான் திருமணம் நடந்தது. இவருக்கு அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு திசையில் குரு சூரியன் நட்சத்திரம் செவ்வாயின் உபநட்சத்திரத்தில் இருந்தது. குருங்கிற கிரகம் போய் சூரியன் நட்சத்திரம் செவ்வாய் உபநட்சத்திரம். குரு வந்து பார்த்தீங்கன்னா பாவமுனை தொடர்புகள், இது இவரோட ஜாதகம் அப்படிங்கிறது, இது அண்ணனுடைய ஜாதகம், இது தம்பியோட ஜாதகம். இவங்க ரெண்டு பேர்த்தோட திசைகள் வந்து இது அண்ணனோட ஜாதகம், இது தம்பியோட ஜாதகத்தில் குரு திசை சனி திசைகளை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இப்போ குரு திசை எடுத்து பார்க்குறப்ப குரு சூரியன் செவ்வாயிலிருந்து அண்ணனுக்கு இந்த இடத்துல பாவசாரங்களிலையுமே 2 நிமிடங்கிறனால ஒரே இடத்தில் மட்டுமே மாற்றமாயிருக்கு. பாவ முனைகள் மட்டுமே இந்த இடத்துல இதுக்கு பலன் சொல்லக்கூடியதுக்கு பாவ முனைகள் கண்டிப்பாக தேவை. பாவ முனைகள் இல்லைன்னா, ஏன்னா இப்போ பாவசாரம் அப்படிங்கிறதே நிறைய பேர் பார்க்கறது இல்லை, பாவத்துக்கே யாருமே போகிறதில்லை. பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இதுக்கு பலன்களை வேறுபடுத்தி பார்க்க முடியுமே தவிர இந்த இடத்துல ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து விரைவாக நகர்வதில்லை. அதுக்கு பலனை வேறுபடுத்தி நம்மளால் காட்ட முடியாது. எந்த மாதிரியான வர்க்க கணிதங்களை போட்டு பார்த்தோம்னாலும் இங்கே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. வேணால் லக்னத்தை மாற்றி போட்டாங்க கூடவே உங்களுக்கு அதிபதிகள் மற்ற எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும், மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சரி, இந்த இடத்துல பாவசாரம், இது வந்து பாவம் 12 பாவம் வீடு திசை புத்தி அப்படின்னு சொல்லி எடுக்கிற கிரகங்களுக்கு வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் எடுக்கிற மாதிரி பாவத்துக்கு வந்து திசை புத்தின்னு சொல்லி வேறுபடுத்தி பார்ப்பதற்காக எடுத்திருக்கிறோம். இந்த இடத்துல திசை வந்து பார்த்தீங்கன்னா தசா வந்து ஒரே ஒரு இடத்துல தான் மாறுபட்டிருக்கு. ஏன்னா 2லேருந்து 3 நிமிடம் தானே. அந்த இடத்துல வந்து 5ஆம் பாவம் திசை வந்து சனியாக வந்திருக்கு அண்ணனுக்கு, தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனாக வந்திருக்கு. இந்த ஒரு மாறுபாடு மட்டுமே பாவசாரத்தில் ஏற்பட்டிருக்கும். இதுவே புத்திகளில் போய் பார்க்குறப்ப இந்த இடத்துல அப்படியே டோட்டலாக வேறுபட்டிருந்த 2 நிமிடங்கள்லேருந்து 3 நிமிடங்களுக்குள்ள எவ்வளவோ பாவங்கள் மாறுபட்டிருக்கும். ஏன் அவங்க லக்ன புத்திநாதன் இங்கே ராகு வந்துடுவார், இங்கே குருவாக வந்துடுவார். அவங்க ரெண்டு பேத்துக்கு உருவ அமைப்பே வெவ்வேறு தான், ஒரே மாதிரி உருவ அமைப்பில் இல்லை. இந்த கணிதம், இந்த பாவ கணிதத்தில் மட்டுமே பாவசாரம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் மட்டுமே இதை பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்குது.
இந்த இடத்துல ராகு வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புத்திநாதன், இந்த இடத்துல லக்ன புத்திநாதன் குரு. ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டு பேர்த்துக்குமே புதன் தான் வந்திருப்பாங்க. மூன்றாம் பாவத்துக்கு அண்ணனுக்கு ராகு, தம்பிக்கு குரு. நான்காம் பாவ புத்திநாதன் இங்கே சுக்கிரன், இங்கேயும் சுக்கிரன். ஐந்தாம் பாவ புத்திநாதன் குரு, இங்கே புதன். ஆறாம் பாவத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே சுக்கிரன், அதே மாதிரி இங்கேயும் ஆறாம் பாவத்துக்கு சூரியன் வந்திருக்கு. இப்படி இந்த பாவங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாவ புத்திநாதங்களில் நிறையா மாற்றங்களை நீங்களே பார்க்க முடியும். இந்த மாற்றங்களை வைத்து தான் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் இங்கே மாறுபடுது. ஏன் ஒருத்தருக்கு திருமணம் நடந்தது ஒருத்தருக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இவருக்கு பெரிய அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை, குரு வந்து சூரியன் நட்சத்திரம், செவ்வாய் உபநட்சத்திரம். குரு வந்து இந்த இடத்துல 5 7ஆம் பாவ புத்திநாதன். குரு நின்ற நட்சத்திரம் வந்து சூரியன் செவ்வாய். சூரியன் செவ்வாய் பாவமுனை தொடர்புகளில் வரவில்லை, இந்த இடத்துல தொடர்பு இல்லை. அப்போ 5 7ஆம் பாவம் வேலை செஞ்சனால 7ஆம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு சாதகமாக இருக்கிறனால அவருக்கு விருப்பப்பட்ட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமைந்தது. அவருக்கு பிடித்த மாதிரியான ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு அண்ணனுக்கு. அதே தம்பிக்குன்னா ரெண்டு பேருக்கு பெரிய வித்தியாசம் இல்லையில்ல. அதே மாதிரி அவருக்கு குரு திசையில் பார்க்க போகிறப்ப குரு, இது தம்பியோட ஜாதகம். குரு வந்து பார்த்திங்கன்னா 1 3 குருவின் நட்சத்திரங்கள் அப்படி 1 3 7ஆம் பாவத்துக்கு குரு புத்திநாதனா வந்திருக்காரு. குருவை நின்ற நட்சத்திரம் சூரியன் செவ்வாய். சூரியன் இந்த இடத்துல ஆறாம் பாவத்துக்கு புத்திநாதனா வந்திருக்காரு. அப்போ இந்த இடத்துல ஏழாம் பாவத்தின் ஆற்றல்களை வந்து 6 வந்து தடுக்கிறதுனால 1 3 6 7 அப்படிங்கிற பாவம் 6 10ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ராகு சூரியன் வந்து இங்கே 10ஆம் பாவத்துக்கு இருக்கார். இந்த இடத்தில் இந்த தொடர்புகள்னால ஏழாம் பாவத்தை தடுக்கிறதுனால இவருக்கு இந்த திசை ஃபுல்லாக திருமணம் நடைபெறவில்லை. இவருக்கு குரு திசை திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது, குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருந்தது. அதே மாதிரி இவருக்கு பார்க்குறப்ப திருமணத்திற்கு வந்து சாதகம் இல்லை. திருமணம் நடந்தால் தானே குழந்தை பிறப்பு. அதுக்கடுத்து அந்த விஷயங்களுக்குமே சாதகமாக இல்லை. படிப்பில் மாறுபட்ட, கல்வியில் மாறுபட்டுச்சு, திருமணத்தில் மாறுபட்டுச்சு, குழந்தை பிறப்பில் மாறுபட்டுச்சு. சரி, இதுதானா, இந்த 2 நிமிஷத்தில் வேற சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, இந்த இடத்தில் தொழில் அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்ப மாறுபடுது. தொழில்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அண்ணன் வந்து ஒரு பக்கம் வேலைக்கு இருந்து தனித்துவமாக ஒரு நிர்வாகம் பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டார். தம்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவர் ஏதாவது வேலை கிடைக்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பெரிய அளவில் பொருளாதாரத்தில் அவர்னால முன்னேற்றம் இல்லை. ஆனால் அண்ணன்கிட்ட பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. கடன்கள் இந்த மாதிரி விஷயங்களும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ பார்க்க போகிறப்ப இந்த 4 வேறுபாடுகள் 2 நிமிட இடைவெளியிலேயே இருக்குது. நீங்கள் என்னதான் இந்த இடத்துல அதிபதியை வச்சு பார்த்தாலும், 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழிலை வச்சு பார்த்தாலும், சில பேர் ஜாதகத்தை பார்த்தோன்னே கிரக நிலையில் பார்த்தோன்னே இவங்க இந்த தொழிலை தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்களாம். அப்போது இதில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலும் இதில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலும் ஒன்று தான், நடப்பு திசையும் ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல எப்படி தொழிலை நீங்கள் 2 விதமான தொழில்கள் வந்துருச்சுல்ல, இங்கே எப்படி உங்களால் தொழில்களை வந்து உறுதிப்படுத்தி சொல்ல முடியும்?
இதெல்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த மாதிரி பாவ கணிதங்கள் பண்ணி பார்த்து பாவ முனைகளை வச்சு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது மட்டுமே அவருடைய தொழில் வேறுபாட்டையும் அவருடைய கல்வியாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், ஏன் உருவ வேறுபாடாக கூட இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்லை. ஏன் இன்னொரு சில ஜாதகங்களும் கூட இருக்குது. அந்த ஜாதகங்கள் வந்து அதை அடுத்து கால நேரம் வந்து அதை பதிவிடுறேன். அந்த ஜாதகங்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவ வேறுபாடு ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி இருக்குது, லக்கணம் பற்றினா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி இருக்குது. இங்கே குரு, இங்கே ராகு இருக்கிறாரு, இங்கே குரு இருக்கார். இந்த இடத்துல லேசாக வித்தியாசங்கள் மாறுது. அதுவே இந்த குரு இந்த குரு ஒரே மாதிரி இருக்கும்போது உள்ள இருக்கக்கூடிய சில பாவ முனைகள் மட்டும் மாறி இருக்குது. அவங்கள உருவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பிரிவை வந்து நம்ம இந்த இதில் எந்த இடத்துல நீங்கள் எடுப்பீங்க? இதில் எங்கேயுமே எடுக்க முடியாது. இதில் மாறுபட்டு பகுத்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதே இல்லை. வேற எந்த முறையில் போனாலும் இந்த கிரகம் இது இப்படியே தான் இருக்குது. பிரிவு எத்தனை பிரிவுகளை நீங்கள் கிரகத்தை வச்சு பிரிச்சிங்கனாலும் உங்களால் பலன் வேறுபட்ட பலன்கள் சொல்லவே முடியாது. ஆனால் இந்த இடத்தில் அவருடைய பேச்சை தனித்துவமாக சொல்ல முடியும், உருவத்தை தனித்துவமாக சொல்ல முடியும், கல்வியை தனித்துவமாக சொல்ல முடியும், திருமண வாழ்க்கையை சொல்ல முடியும். 12 பாவங்களில் மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்களை இந்த கணித முறைகளையும் பலன் சொல்லும் முறையில் இது வேறுபடுத்தி நம்மளால் இந்த இடத்துல காட்ட முடியும். ஆனால் இந்த இடத்தில் காட்டவே முடியாது. இந்த இடத்துல எதை பார்த்தாலும் ஒன்று தான். அதிபதி எடுத்தாலும் ஒன்று தான், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்சி உச்சம் நீசம் எடுத்தீங்கனாலும் ஒன்று தான், பலவிதமான வர்க்க சக்கரங்கள் போட்டிங்கனாலும் ஒன்று தான், 10ஆம் பாவத்தை அதிபதி எடுத்தாலும் ஒன்று தான், 10ஆம் பாவத்தை எடுத்து சொன்னீங்கனாலும் ஒன்று தான். அப்போது இந்த இடத்துல மாறுபட்ட விஷயங்களில் கேந்திரமாட்டு திரிகோணமாக இருக்கட்டும், இன்னும் பலவிதமான வர்க்க சக்கரங்களாக இருக்கட்டும், எதை வேறுபடுத்தி பார்த்தாலும் இதை மாறுபட்ட பலன்கள் நம்மளால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாமல் இருக்குங்காட்டி அந்த காலகட்டத்தில் நமக்கு இந்த மாதிரி ஜாதகங்கள் அதிகமாக வந்தங்காட்டி தான் இந்த பாஸ்கரா ஜோதிட முறையை கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. அப்போ அந்த சூழ்நிலையில் அவர் வந்து பலன்களை வந்து இந்த மாதிரி வேறுபடுத்தி நம்மகிட்ட காமிச்சார். அப்போது பலன்களை வேறுபடுத்தி காட்டக்கூடிய முறை நமக்கு வந்து லாஜிக்கலாக இருந்தது, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்த பதிவு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஜோதிட ஆசிரியர்களுக்கே கிடையாது யாருக்குமே. என்னை போன்று எதிர்காலத்தில் ஜோதிட ஆசிரியராகவோ ஜோதிடராகவோ வரோன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஏன்னா எந்த ஜோதிட ஆசிரியருமே ஒரு கருத்தை சொல்கிறப்ப அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிஸ்டம் தான் பெருசுன்னு நினைப்பாங்க. என் சிஸ்டம் தான் பெருசு, நான் சொல்லக்கூடிய கருத்து தான் பெருசு, என்னோட முறை தான் பெருசுன்னு சொல்லி அது கீழே இறங்கி வரவே மாட்டாங்க. ஆனால் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறவங்களும் ஜோதிட ஆர்வலர்களும் இந்த மாதிரி வேறுபட்ட ஜாதகங்களை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் அந்த சிஸ்டத்தை கண்டிப்பாக பயிலுவாங்க, படிச்சுக்குவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிடத்தை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வருங்கால ஜோதிட ஆசிரியர்களுக்குமே தவிர இன்றைய தலைமுறைகளுக்கூடிய ஜோதிட ஆசிரியர்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க யாருமே அவங்க சிஸ்டத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் சில பேர் லக்கணமே இல்லாமல் பலன் சொல்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்குது இல்லை. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக சொல்லணும். யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத மாதிரியான ஒரு கருத்தை சொல்லக்கூடாது. ஏன் இந்த இடத்துல இன்னும் சில கேள்விகள் என்கிட்ட கூட ஒரு கமெண்ட்ஸ் ஒருத்தர் நண்பர் கேட்டிருந்தார். திதிகள், யோகம், தோஷம் இது எல்லாமே இந்த இடத்துல ஒன்று தான். திதியை வச்சு சில பேர் சொல்கிறாங்க. அந்த திதியும் தோஷத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் யோகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த இடத்துல ஒரே மாதிரி தான் இருக்குது. நட்சத்திரம் எப்படி உங்களுக்கு ஒரு நாளில் மாறாதோ அதே மாதிரி திதி, தோஷம், யோகம் இது எல்லா விஷயங்களுமே இந்த இடத்துல ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல தான் பலன்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களே தவிர இந்த இடத்தில் பலன்களை யாரும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது ஒரு நிமிடம் ஒன்றரை நிமிடத்தில் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த இடம் மாறாது. அப்போ ஐயா சொன்ன மாதிரி பலன்களை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு இங்கேயெல்லாம் பலனை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி அதிபதியை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கிரகத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், பார்வையை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஆட்சி உச்ச நேசத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் பலன்களை யாருனாலையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது வேறுபட்ட பலன்களைத்தான் கொடுக்கும். இன்னும் ஆதாரமான ஜாதகங்கள் நிறைய இருக்குது. பொது மனிதர்களின் ஜாதகங்களை வந்து இந்த மாதிரி பொது இடங்களில் பதிவிட்டோம்னா அது அவர்களுக்கு வந்து சில விஷயங்களில் கொஞ்சம் அவங்களுக்கு சங்கடங்கள் உருவாகும். அப்படிங்கிறதுனால தான் ஒரு சில ஜாதகங்களை மட்டும் வந்து நம்ம விளக்கி இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஜாதகங்கள் என்கிட்ட நிறைய இருக்குது, நிறைய ஜாதகங்கள் இருக்குது. யாராவது தேவைப்பட்டால் அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு ஆய்வு செஞ்சுக்கலாம். ஆய்வு செஞ்சு பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல சூரியன் தாங்க ஐயா வந்து ஒரு மாதத்துக்கு ஒரே ராசியில் இருப்பார். சந்திரன் வந்து 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒரு ராசியை விட்டு ராசி மாறுவார். இந்த இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய பௌர்ணமியாக இருக்கட்டும், சூரியன் சுபத்துவமாக இருக்கட்டும், உன்னத ஜாதகம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை விட இந்த விஷயங்கள்லாம் வந்து யாருனாலையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உன்னத ஜாதகர் பிறக்கக்கூடிய கால நேரத்தில் யாருமே பிறக்கிறது இல்லை அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் டேட்டாவை கலெக்ட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டேட்டாவை கலெக்ட் பண்ணி பார்த்தா மட்டுமே இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்போது அந்த மாதிரி லாஜிக் இல்லாத ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இது எப்படி சூரிய ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறாரு, சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல இருக்கார். இதை வச்சு நம்ம ஒரு சூழலையுமே ஒரு துல்லியமான பலன் நம்மளால் சொல்ல முடியும்னு சொன்னோம்னா இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரியே இல்லை. வாடிக்கையாளர்களே இதை சிந்திச்சு பாருங்கள். வாசகர்களாக இருக்கட்டும், ஜோதிட வாடிக்கையாளர், ஜோதிடத்தை பற்றி ரொம்ப ஆர்வமுள்ளவராக இருக்கட்டும், அவங்களாம் வந்து இந்த விஷயங்களை சிந்திச்சு பார்த்து நல்ல சரியான ஜோதிடத்தையும் ஜோதிட முறையும் பின்பற்றுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.